ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to RITHVIN real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. இந்த வீடு எங்கே இருக்குன்னா, நம்ம நாகர்கோவில் கோணத்துலேருந்து அனந்தம்பாலம் போகக்கூடிய வழியில் தான் இருக்குது. கோணம் டு அனந்தம்பாலம் இதுக்கு போகக்கூடிய வழியில் சென்டரில் தான் இருக்குது இந்த வீடு. பாருங்கள், மொத்தம் அஞ்சு சென்ட்டு. வீட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கார் விடலாம், அந்த அளவு ஸ்பேஸ் தாராளமாக இருக்குது. வீடு கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். ரெண்டு பெட்ரூம் ஹாலு கிச்சன் இருக்குது. இதோட பாதை வசதியை பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக பத்து அடி பாதை இருக்குது. கார் அசால்ட்டாக போயிட்டு வந்துடும். வீடை பாருங்கள், டபுள் பெட்ரூம் ஹாலு கிச்சன் இருக்குது இந்த வீட்டில். இந்த வீட்டை சுற்றி வந்து உங்களுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. வீட்டில் வந்து ரெண்டு தென்னை மரம் இருக்குது. பேக்கில் ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. இந்த வீட்டுக்கு உங்களுக்கு போர் இருக்குது. இந்த ரெண்டு பெட்ரூம்லேயும் வந்து உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். ரெண்டு பெட்ரூமே ஒரே ஒரே மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். சிம்பிளாக தான் இருக்கும் ரூமு. நாகர்கோவில் தம்மத்துக்கோணம் பக்கம்தான் இருக்குது. ரெண்டு பெட்ரூம் ஹாலு கிச்சன் எல்லாமே இருக்குது. கிச்சனும் கொஞ்சம் பெரிய கிச்சன் தான். இதான் ஹாலு, சிம்பிளாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு தேவைன்னா என்னோடய நம்பருக்கு கா மறக்காமல் கால் பண்ணுங்கள். வீடை பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். வீட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா பேசி முடிப்போம். ஒன் டு ஒன் தான். இந்த வீட்டுக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட் என்னென்னா எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாம். தேவைப்படுறவங்க மறக்காமல் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for.